Hello guys, welcome to my YouTube. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆர்ஜே விஜயின் அடுத்த பட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, புது அறிமுக இயக்குனராக ஹேமநாதன் அவங்க தான் இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த ஹேமநாதன் டைரக்டர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேப்டன் டிவியில் பணிபுரியும் போது அந்த மீடியாவில் ஒரு ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருந்து இப்போது ஒரு டைரக்டர் அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா அவங்களோட திறமையும் அவங்களோட முயற்சியும் தான் காரணம். இந்த படத்தை எல்லாரும் பார்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சின்னத்திரையில் இருந்து திறமையை வளர்த்து கொண்டு சினிமா துறைக்குள் சென்று தங்களுக்கென்று ஒரு இடம் பிடித்த நடிகர்கள் ஏராளம். அவ்வாறே பிரபல நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஆர்ஜே விஜய் நடிக்கும் அடுத்த திரைப்படத்தின் அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகியுள்ளது. ரேடியோவில் ஆர்ஜேவாக இருந்து பின்பு டிவி நிகழ்ச்சிகளில் காமெடியனாக கலந்து கொண்டு தற்போது பிரபலமான நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருப்பவர் ஆர்ஜே விஜய். இவர் பல திரைப்படங்களில் துணை கதாபாத்திரமாக நடித்துள்ளார். இந்த நிலையிலேயே இவர் கதாநாயகனாக நடிக்கும் திரைப்படத்தின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அறிமுக இயக்குநரான ஹேமநாதன் இயக்கத்தில் வெளியாக இருக்கும் திரைப்படம் ஒய்ஃப். மேலும் இந்த படத்தில் ஆர்ஜே விஜய் ஹீரோவாகவும் அஞ்சலி நாயர் ஹீரோயினாகவும் நடிக்கின்றனர். ஒலிம்பியா மூவிஸ் தயாரிக்கும் குறித்த படத்தின் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தற்போது வை இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.